ஒரு பொருளை நாம் கண்களால் பார்த்தால் மட்டும்தான் அதை நம்புகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது உண்மை இல்லை. கடவுள் இருந்தால் நேரில் காட்டு அப்படின்னு சொல்லுவாள். நேரில் நம்ம பார்க்காத விஷயங்களை நாம் நம்புகிறோம். எப்படி அப்படின்னா, ஒருத்தர் வந்து என்கிட்ட எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிறார். அப்படியே பயம் பயம் பயங்கிறார். நான் அவர்கிட்ட போய் நீங்கள் பயத்தை நேரில் காட்டுங்கோ அப்படின்னா அவரால் எப்படி காட்ட முடியும்? முடியுமான்னு. இப்போ பயத்தை நம்ம நேரில் பார்க்கலை, கோபங்கிறத ஒன்றை நம்ம நேரில் பார்க்கலை, பொறாமை அப்படிங்கிறத நம்ம நேரில் பார்க்கலை, ப்ரெஸ்டீஜ் அப்படிங்கிற ஒன்றை நம்ம நேரில் பார்க்கலை, ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நேரில் பார்க்கலை. ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு பொறாமையாக இருக்குது, இதெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் மனதனுடைய ஒரு உணர்வுகள். மனதனுடைய உணர்வுகளை மனதால் தான் புரிஞ்சிக்க முடியுமே தவிர நம்ம அதை நேரில் பார்த்தெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது. அவர் பயமாக இருக்குது, இல்லைன்னா பொறாமையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எப்படி புரியறதுன்னா, நமக்கும் அது உணர்வுகளில் நாம் பல சமயங்களில் அத்தகைய உணர்வுகளை கடந்து வந்திருக்கோம். அதனால் அவருக்கு பயமாக இருக்குது, இல்லைன்னா சோகப்படுறார், துக்கப்படுறார், துக்கப்படாத, கவலைப்படாத, சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அது நமக்கு புரியறது. கடவுளோ இந்த மனதையும் தாண்டி இருக்கார். மனது அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுகத்துக்கும் அதுதான் காரணம், துக்கத்துக்கும் அதுதான் காரணம். ஒரு சந்தோஷத்தை நம்ம எதனால் அனுபவிக்கிறோம் அப்படின்னா மனதுனால தான் அனுபவிக்கிறோம். இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னா மனசு தான். இன்றைக்கி ரொம்ப சோகமாக இருக்கேன் மனசு தான். இன்றைக்கி ரொம்ப டல்லாக இருக்குது மனசு தான். நம்ம இந்த சம்சார வாழ்க்கையிலிருந்து நம்ம மோட்சம் போகணும்னு ஆசைப்படுறதும் மனசு தான். இதிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை வேணும், நம்ம திரும்பி திரும்பி இந்த பிறந்து இறந்து இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியிலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறதும் மனசு தான். இல்லை உலக சுகங்கள்லாம் நிறைய அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறதும் மனசு தான். இந்த சுகம், துக்கம், பந்தம், மோட்சம் எல்லாத்துக்கும் ஆசைப்படுறது மனசு. நம்ம ஒரு பெயின் இருக்கு இல்லையா, அது கையில் இருக்கட்டும், காலில் இருக்கட்டும், எங்கே பெயின் இருந்தாலும் அந்த பெயினை நம்ம அனுபவிக்கிறதும் மனசு தான். நம்ம காலில் பெயின் இருக்கிறதா நினைக்கிறோம், தலையில் பெயின் இருக்கிறதா நினைக்கிறோம். ஆனால் டாக்டர் வந்து ஒரு அனஸ்தீஷியா கொடுத்துட்டா நமக்கு அந்த பெயின் தெரியலை. அனஸ்தீஷியா வந்து காலை ஒன்றும் பண்ணலை, மனசை அவிழ்ந்த நிலையில் அதை நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்லேருந்து நமக்கு ஒரு டிஸ்கனெக்ட் பண்ணுறது.
அப்படி பண்ணும்பொழுது நமக்கு அந்த பெயினை நம்மளால் உணர முடியல. எல்லாமே உணர்வு தான். அந்த உணர்வுக்கு ஆதாரம் மனது தான். அந்த கடவுளை இப்போ பயம் மாதிரி, கோபம் மாதிரி, பொறாமை மாதிரி ஏன் மனசுனால் உணர முடியலை அப்படின்னா, மனசையும் தாண்டி அவர் இருக்கிறதுனால அந்த கடவுளை நம்மளால் மனதுனால் உணர முடியலை. இந்த மனது தான் துக்கத்துக்கு காரணமாக இருக்குது. அந்த மனது தான் விடுதலைக்கும் காரணமாக இருக்குது. இந்த மனசை நம்ம எப்படி விடுதலைக்கு தயார் பண்ணிக்கிறது அப்படின்னா, முதல்ல நமக்கு ஒருத்தர் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒருத்தர் எனிமியாக இருந்தாலும் சரி, அவரை பற்றி நமக்கு முழுக்க தெரியணும் இல்லையா? அந்த ஃப்ரெண்டுன்னா அவர் யார், என்ன பேர், எந்த ஊர், அவரோட குவாலிஃபிகேஷன் என்ன, அவரை பற்றி நமக்கு முழு டீட்டெயில் தெரியணும். சத்ரு எனிமினாலும் அந்த எனிமி யார் என்னன்னு தெரியணும். இந்த மனதுங்கிறது உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, மனதுங்கிறது எனிமியாக இருந்தாலும் சரி, மனதுன்னா நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ தானே அந்த மனதை நீங்கள் அட்ரஸ் பண்ண முடியும். அந்த மனதுங்கிறது ஒரு வாசனா பலம். அதனால தான் அந்த மனசு வந்து இயங்கிண்டே இருக்கு. நம்ம பண்ணின பல பிறவிகளில் நம்ம பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு காரியங்களுடைய ஒரு ஆசை, அதனுடைய பழக்கம், அதனுடைய ஒரு தொகுப்பு தான் மனம். இந்த மனசை தாண்டி இருக்கக்கூடிய பகவானை, ஆத்மஸ்வரூபத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து இந்த மனசை வச்சுட்டே இந்த மனசுனா என்ன, மனசுனா என்ன, மனசுனா என்ன அப்படின்னு நம்ம விசாரம் பண்ணினாக்க அது ஒன்று தான் வழி, இந்த மனசே இல்லாமல் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழி. இந்த மனசை விசாரம் பண்ணணும். மனசுனா என்ன? இப்போ சரீரம்னா கைனா என்னன்னு தெரியறது, இந்த கைனா என்னன்னு தெரியுறது, கால்னா என்னன்னு தெரியறது, தலைனா என்னன்னு தெரியுது, நீ கண்ணெல்லாம் வச்சுட்டு கண்ணில் வந்து ரெட்டினானா என்ன எல்லாமே நம்ம சொல்கிறோம். மனசை பற்றி நம்ம விசாரம் பண்ணணும். இந்த மனசு எங்கேருந்து வருது, எப்படி கிளம்புறது பாரு. திடும்னு எனக்கு ஒரு விஷயத்தில் இன்றைக்கி இது வேணும்னு தோன்றது, 2 நாள் கழித்து அது வேண்டான்னு தோன்றது, 3வது நாள் நான் எதுக்கு அது ஆசைப்பட்டேன்னு தோன்றது. ஒரு சின்ன குழந்தையிலேருந்து நம்ம இன்றைக்கி வரைக்கும் பார்த்துட்டு வந்தால், ஒரு 10 வயசில் நமக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு தோணியிருக்கும், 20 வயசில் வக்கீல் ஆகணும்னு தோணியிருக்கும், 30 வயசில் இன்ஜினியர் ஆகணும்னு தோணியிருக்கும். இப்படி ஏதாவது மாறி மாறி அடுத்த க்ஷணம் இந்த க்ஷணம் இருந்தால் மாதிரி மனசு இருக்கிறதில்ல. இது ஒரு விசித்திரமானது, வினோதமானது இந்த சித்தம். அந்த மனசை பற்றியான ஒரு ஆராய்ச்சி, அந்த மனசை பற்றி அறிவுபூர்வம் பண்ணக்கூடிய ஒரு விவசாயம். விவசாயம்னா முயற்சி.
அந்த மனசுனா என்ன அப்படின்னு விசாரிக்கிறத ஒன்றே அந்த மனசு இல்லாத ஒரு நிலையில் கொண்டு போயிடும். மனசு இல்லாத ஒரு நிலைன்னா மனசுங்கிறதே ஒன்று இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடும். ஏன்னா வாசனை இருந்தால் தானே மனசு. இது ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு அழகாக புரியும். இது பகவான் ரமணர் சொல்லக்கூடிய ஒரு உதாரணம். ஒரு வீட்டில் திருட்டு நடந்தது. திருட்டு நடந்த உடனே அந்த வீட்டில் இருக்கிறவா திருடன் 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 கத்தினா, திருடன் கிடுகிடுன்னு இறங்கி அந்த வீட்டிலேருந்து வெளியில் ஓடுறான் தப்பிக்கிறதுக்காக. அந்த திருடனை யாருமே பார்க்கலை, எப்படி இருப்பான் அப்படின்னு ஏதோ ஓடுறான். இந்த பெண்மணி திருடன் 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 அந்த வீட்டுக்கார அம்மா கத்தினதுனால பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்கள் ஒரு 10-20 பேர் அந்த திருடனை பிடிக்கிறதுக்காக தலையில் முண்டாசு கட்டிண்டு தலையில் ஒரு கையில் ஒரு தடியை எடுத்துண்டு வேகமாக ஓடுறான். அப்படி ஓடும்பொழுது எங்கே எல்லாரும் ஓடுறா, திருடனா, அப்படி நானும் வரேன் அப்படின்னு சேர்ந்துக்கிறா. இப்படியே திருடன் கொஞ்சம் தூரம் போனவன் பின்னாடி தன்னை துரத்திண்டு ஒரு கூட்டம் வர்றதை பார்த்தான். பக்கத்தில் ஒரு வீடு இருந்தது. வீட்டில் ஒரு திண்ணை இருந்தது. அந்த திண்ணையில் ஒரு இழுத்து தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு துண்டை எடுத்துட்டு இழுத்து போத்திண்டு அந்த திண்ணையில் தான் ராத்திரிலேருந்து படுத்துட்டு இருக்கிறவன் மாதிரி படுத்துட்டு இருந்தான். ஏன்னா இவர்கள் தான் திருடன் யாருன்னு தெரியாது, பார்க்கல இல்லையா. அந்த திருடனை தொடத்திண்டு போகிற கூட்டம் தன்னை கிராஸ் பண்ணின உடனே இவன் என்ன பண்ணினான், போர்வை எடுத்துட்டு அவர்களோட சேர்ந்துண்டு இவனும் கையில் ஒரு தடியை எடுத்துண்டு அந்த திருடனை பிடிக்கிறேன் திருடனை பிடிக்கிறேன்னு இவனும் ஓடினான். எங்கடா அந்த திருடன், ஆம்ட்டா அவனை விடக்கூடாது, ஒரு வழி பண்ணணும், இப்படி தான் நாட்டில் ரொம்ப திருட்டெல்லாம் ஜாஸ்தி ஆகிடுத்து, எப்படிலாம் பண்ணுறாங்க பாரு சார் நாட்டில் அப்படி இப்படின்னு பேசிட்டு அவனும் தேடுறான். இப்போ திருடனை என்றைக்காவது நம்ம கண்டுபிடிக்க முடியுமோ அந்த திருடனை? ஏன்னா அந்த திருடனே திருடனை தேடின்னு இருக்கான் இல்லையா. கடைசியாக அங்கே திருடனே ஒருத்தனை கண்டுபிடிக்க முடியாத போகிற மாதிரி இந்த மனசு தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கக்கூடிய சுகத்துக்கும் துக்கத்துக்கும் காரணம். அதனால தான் ஞானிகள் எல்லாம் எப்பொழுதுமே ஆனந்தமாக இருக்கா. ஏன்னா அந்த மனசை பற்றி அவள் நன்னா தெரிஞ்சுன்னு இருக்கா. எப்படி நல்ல உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறவன் ஆரோக்கியமாக இருக்கான், நல்லா படிக்கிறவன் அறிவுபூர்வமாக இருக்கான். ஆனால் மனசு நல்லா, அது மனசுனா என்ன, வாசனைனா என்ன, மனசு எங்கேருந்து எழும்புறது, அதற்கு காரணம் என்ன, மனசை எப்படி அடக்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ உலகத்துலேயே நீ எல்லாம் தெரிஞ்சுன்ட்ட, ஆனால் மனசை அடக்கிறதுக்கு தெரியலைன்னா உனக்கு துக்கம்தான். உனக்கு எதுவும் தெரியல, மனசை அடக்கிற வித்தை தெரிஞ்செடுத்துனா போகிறோம், வேறு எதையும் நீ தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னா அப்போ யோகிகள் ஞானிகள்லாம் அப்போ சொல்கிறா, மனசு அவனுக்கு நல்லா அடங்கி இருக்கு.
சந்தோஷம் எப்போ இருக்கும்னா மனசு அடங்கி இருக்கும் பொழுது. இல்லைன்னா சந்தோஷமான ஒரு செய்தி, சந்தோஷமான நீ நிலையில் இருக்கும்பொழுது தானாகவே மனதானது உற்பத்தி ஸ்தானத்தில் அடங்கியிருக்கு. இப்போ அவருடைய பையன் ஒரு பெரிய எக்ஸாமில் கோல்டு மெடல் வாங்கி பாஸ் பண்ணிட்டான். அப்போ அந்த அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்போ அவருடைய மனசு எப்படி இருக்கணும்னா உற்பத்தி ஸ்தானத்தில் அடங்கி இருக்கும். யார் ரொம்ப துக்கப்படுறான்னா மனசு சதா சலிக்கிறது இல்லையா, அடுத்தடுத்தடுத்தடுத்து ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் தாட்ஸ் வந்துட்டே இருக்குன்னா அதுதான் துக்கம். மனசை அடக்கினா சந்தோஷமாக எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம நிம்மதியாக ஒரு டைனமிக் சைலன்ஸோட நம்மால் வாழ முடியும்.